போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அருந்திய காலத்து அற்பமாய் விண்பேருடதும் உடலில் நின்று வருத்தல் செய்வினை எல்லாம் அகற்றுதலின் வஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் விற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடைக்கணிதல் புரிந்த குரவனருள் இருந்தமை உள் நினைந்து வாழ்த்திடுவாம். திருச்சிற்றம்பலம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள் நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக. ஓ ஓவை உள்வாங்கி ஓசை மடக்கி வாக்கினை மௌனமாக்கிச் சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் மௌனத்தை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்குச் செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி மோன நிலையில் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, கார்த்திகை திங்கள் இருபத்தி இரண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஏழு சனிக்கிழமை, ஆறாம் வளர்பிறை காலை பத்து மணி வரை, அவிட்டம் விண்மீன் மாலை நான்கு மணி வரை.
அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாவது திருக்குறள். மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின். கார்த்திகை திங்கள் தேள்வடிவ விருச்சிக வீடு, திருநின்றியூர். முதலாம் திருமுறை. சூளம்படை சுண்ணப்பொடி சாந்தம் சுடுநீரு பாலம் மதிபவளச்சடை முடி மேலது பண்டை காலன் வழி காலின் நொடி போக்கிக் கடிகமலும் நீலம் மலர் பொய்கை நின்றியூரின் நிலையோர்க்கே அச்சம் இலர் பாவம் இலர் கேடும் இலரடியார் நிச்சம் ஒரு நோயும் இலர்தாமும் நின்றியூரில் நச்சம் இடருடையார் நறுங்கொன்றை நயந்தாலும் பச்சம் உடையடிகள் திருப்பாதம் பணிவாரே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. தோடுடைய காதுடையன் தோளுடையன் தொலையா பீடுடைய போர்விடையன் பெண்ணுமோர் வாளுடையன் ஏடுடைய மேலுலகோடு ஏழ்கடலும் சூழ்ந்த நாடுடைய நம்பெருமான் மேயது நல்லாரே. மேனாள் குருமுதல்வர் ராமலிங்க அடிகளார், சுபவேல் சுவாமி, முதவை சிவராம் சாமி அடிகளார், மேலப்புனவாசல் ராமசாமி அடி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, அகத்தியான்பள்ளி, திருமுதுகுன்றம், திருமறைக்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய காகவடிவ அவிட்டம் விண்மீன். ஐந்தாம் திருமுறை. பூக்கும் தாழை புறணியருகலாம் ஆக்கம் தானுடை மாமரைக்காடரோ ஆர்க்கும் காண்பரீர் அடியார் தம்மை நோக்கிக் காண்பது நும்பனி செயலே. சிவஞான போதம். செம்மல நொந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பொருடுமரி மாளரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் ஐம்பத்தி இரண்டு. தந்தை தாய் முதலாம் பந்தம் நீங்கிளர்கள் தாமுய்யும் நெறி அதின்று எனும் சம் பந்தனார் உரையும் வேண்டியது எய்தப்படாது உள் சுற்றமும் விடாவிடின் எந்தை வாக்கரையர் உரையும் ஆதிய வாக்கியம் பிரமாணமாம் எனக்கொள் புந்தியார் உறப்பற்று உற அகப்பற்றை போக்கவாய் போக்குதல் இலரே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. கண்டவர் கழிகூர் திருமணம் புதுமனை புகுதல் தமிழ் வழி செய்வோம். பண்டைய நெறியில் நால்வர்கள் பாடல் பன்னீசை சிறார் பெறச் செய்வோம். அண்டினர் தம்மை ஒதுக்கிடாதேற்ற தாழ்வினை அகன்றிடச் செய்வோம். கண்களி கூற கருவறை அதனில் கடிமலர் தூவிடச் செய்வோம் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவு, நட்பம், பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம், வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் மருத்துவர் கற்பகம் குணசீலன் மது மிதா, வணிகவியல் மகாலட்சுமி, பிரியாவின் தோழி அபி, கோவை சாந்தியின் மகன் அரவிந்த், இலக்கியவியல் சரண்யாவின் அண்ணன் சிவக்குமார், அபிநயா, சுமதி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னவன்தால் நாரூர் மடத்தில் அமைத்து இயற்று நற்றுண்டடீரணம் வாழி சீரூர் கையிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கையிலை தவநெறிச்சாலை, குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தரராசிரம நுண்கையிலைநாதர் திருக்கோயில், மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம், அம்பலவாணர் கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், ஆகியவற்றில் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று பேரூராதீன கட்டளையாக திருவண்ணாமலையிலே நான்காம் நாள் அதிகாலை திருமஞ்சன கட்டளை நடைபெறுகின்றது. அதிலும் பேரூராதீன மேனாள் குருமுதல்வர் பத்தொன்பதாம் பட்டம் ராமலிங்க சுவாமிகளுடைய குருபூசை விழா ஆதீன வளாகத்தில் நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடல் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.